வணக்கம். புலம்பெயர்ந்த தமிழர்களின் செய்திகளுக்காக நான் உங்கள் பிரியதர்ஷினி. இரணைமடுக் குளத்தில் இருந்து மேலதிக நீரை கடலுக்குள் விடாமல் வடபகுதியின் குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு காண சரியான திட்டமிடல் தேவை. இரணைமடுக் குளத்தில் இருந்து மேலதிகமான நீரை கடலில் விடுவதுவும், பின்னர் குடிநீர் பஞ்சம் ஏற்படும் போது கடல் நீரை சுத்திகரித்து குடிநீராக பயன்படுத்துவது பற்றி திட்டமிடுவதையும் விட்டுவிட்டு, சரியான திட்டமிடலுடன் செயற்பட்டாலே தமிழர் தாயகமான வடக்கின் ஏனைய பகுதிகளின் குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும். இரசாயன நிபுணர் சுரேஷ்குமார் அவர்கள் இதுபற்றி ஆய்வு ஒன்றினை மேற்கொண்ட பின்னர் தெரிவித்த கருத்தினை இங்கு கேட்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இரணைமடு தண்ணி பிரச்சனை தொடர்பாக ஒரு பூதாகரமான ஒரு பிரச்சனை ஒன்று போய்கொண்டிருக்கு. நான் இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னர் எங்களுடைய பொறியியலாளர் சிவகுமார் ஐயாவோட காய்ச்சினேன். அவர் மிக தெளிவாக அந்த திட்டம் தொடர்பான சகல விடயங்களையும் ஒரு மணத்தியாலத்துக்கு மேல் என்னுடன் உரையாடினார். இரணைமடுவில் அவர் சொன்னது, மேலதிக நீரைத்தான் நாங்கள் வந்து இந்த குடிநீருக்கு எடுக்க போகிறோம். ரைட். அது மட்டும் இல்லை, இது யாழ்ப்பாணத்துக்கான தண்ணி இல்லை. வடிவாக விளங்கிக் கொள்ளணும். கிளிநொச்சி மக்களுக்கு பாரிய அளவிலான அங்கே பாவிக்கிற உரப்பாவனையால் கிளிநொச்சி மாவட்டத்தில் ஒவ்வொரு வருஷமும் கிட்னி பாதிக்கப்படுறார்கள் இருக்கணும். இது கிளிநொச்சிக்குமான நீர் விநியோகம் தான், தனியாக யாழ்ப்பாணம் இல்லை. அப்போ கிளிநொச்சிக்கான நீர் விநியோகம். அதே நேரம் கிளிநொச்சியில் குடியேறி விவசாயம் செய்தவர்களாக இருந்தால் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தார்கள். இப்போ இதில் நாங்கள் என்ன சொல்ல வாரோம் என்றால், மேலதிக நீரைத்தான் அவர்கள் வந்து இந்த குடிநீருக்கு பயன்படுத்துறதுக்கான திட்டம். அது மாத்திரமில்லை, இந்த மேலதிக நீரை வந்து நாங்கள் இவை பெறுறதுக்காண்டி என்ன செய்யணும் என்றால், அந்த இரணைமடு குளத்தின் கொள்ளளவை வந்து அதிகரிச்சிருக்கணும். இப்போ விவசாயிகளுக்கு ரைட் பயமங்களுக்கு தண்ணி கிடைக்காம போயிடும், அப்படி பிரச்சனை ச எழுதுங்க. நீங்கள் விவசாயத்துக்கு முன்னுரிமை, இந்த முறை வறட்சி வந்துட்டு தண்ணி இல்லைன்னா விவசாயத்துக்கு முன்னுரிமை என்று எழுதுங்க. சட்டங்களை நாங்கள் எழுதலாம், ஜாப்புக்களை எழுதலாம், எழுதலாண்டு இல்லை. ஆனால் இப்படி நடந்தால் அப்படி நடந்துடும், அப்படி நடந்தால் இப்படி நடந்தும் என்று அரசியல் செய்து கொண்டு இருக்கிறார்கள். ரொம்ப தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். என்னென்று சொன்னால், கேட்டது இரணைமடு தண்ணி நீர் திட்டம் தொடர்பாக கேட்டா இந்த அவர் சிறிதரன் பாராளுமன்ற உறுப்பினருடைய கருத்தை பார்த்தா, வட்டுக்கோட்டைக்கு போகிற பாதை எதுன்னு கேட்டால் துட்டுக்கு ரெண்டு கொட்டை பார்க்கண்டு சம்பந்தம் இல்லாமல் மகாவலியை பற்றி காய்ச்சோன்னு இருக்கிறார். மகாவலி அது வேறு ப்ராஜெக்ட். அது அதுக்கும் அதுக்கும் இப்போ வந்து இந்த இந்த அரசாங்கம் சொல்லியிருக்கிறேன்றால், குடிசன மதிப்பீட்டு பரம்பரை வந்து மாற்றி அமைக்கிறதுக்கான சட்டங்களை தாங்க மாற்றி அமைச்சு தான் இதை செய்ய போகிறோம்ண்டு. ஆக முதல் கருத்துக்களை தெளிவாக விளங்காமல் மக்களை குழப்பி விட்டு அரசியல் செய்து இதில் ஒரு பயனும் அடைய போகிறது இல்லை. ஒவ்வொரு வருடமும் எவ்வளோ லிட்டர் தண்ணி வெளியில் போய் கொண்டிருக்கு. அந்த மேலதிக நீரை தானே கேட்டது, ரைட். அப்போ அந்த மேலதிக நீர் சரி தச்சமாக இப்போ இப்போ வறட்சி வரும், வறட்சி வந்தால் என்ன செய்கிறேன்டா. இப்போ உதாரணத்துக்கு விவாகரத்திற்கண்டக்காண்டி எல்லாரும் திருமணம் செய்யாமல் இருக்கணுமா? இல்லை தானே, அப்படின்ட்டு இல்லை தானே. எல்லாருமே இது அதே போல தான் இது வறட்சி வந்தால் அதுக்குரிய சட்டத்தை எழுதுங்கோ.
இந்த நீர் தனியாக யாழ்ப்பாணத்துக்கு இல்லை, கிளிநொச்சி மக்களுக்கும் வந்து பாரிய அளவு பிரச்சனை இருக்குது. அது மாத்திரமில்லை, தென்மராட்சியை சேர்ந்த மக்களுக்கு குடிநீர் ஆகலும் மோசமான நிலைமை. அப்போ அவர்களுக்கும் இந்த நீர் விநியோகம் செய்ய வேண்டி இருக்குது. தீவகத்து பிரச்சனை இருக்குது. இப்போ எங்களுக்கு வந்து மேலதிக நீர் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த மேலதிக நீருக்கு மேலதிக நீரண்டா அந்த மேலதிக நீரை காண சேமிக்கிறதுக்கான இதை உயர்த்தியும் அதுக்கு மேலேயும் தண்ணி வான்கதவு திறந்து கடலுக்கு போகுது. என்ன இப்போ இதை நீங்கள் கட யோசிச்சு பாருங்க. இப்போ கையை இப்போ எங்கடா வயது போன ஆட்சி சொல்கிற மாதிரி என்ன கையா என்ன கையால் கழிக்கிற பனங்கிழங்குக்கு கத்தி கோடாலி மம்பட்டி எடுக்கிற மாதிரி சாதாரண ஒரு நல்ல நீரை சுத்திகரித்து அனுப்புறதுக்கும் ஒரு கடல் நீரை சுத்திகரிக்கிறதுக்கும் செலவுகள் பிரச்சனைகள் தொடர்ச்சியாக பிரச்சனை வரும். ஏன்னா நாங்கள் வீட்டில் பூட்டின சாதாரண சின்ன ஃபில்டர்லேயே ஆரோ ஃபில்டரை மாற்ற வேண்டியிருக்குன்னா அது அது இந்த இப்போ என்ன சுத்திகரிக்கிற நீரில் கல்சியம் அப்போ கல்சியம் கூடண்டா அதே பிரச்சனை. அப்போ சும்மா இருக்கிற நீரை நாங்கள் சுத்திகரித்து அனுப்பாமல் கடலுக்கு போக விட்டுட்டு அந்த கடலுக்கு போன தண்ணியை திருப்பி சுத்திகரிக்க சொல்லி நின்றா இது எவ்வளோ தூரம் பாரிய ஒரு இந்த நாட்டுக்கு கேடான திட்டங்கள். இவர்கள் வந்து என்னென்னா உண்மையில் குழப்பவாதியும் குழப்பமுமாக இருந்து இடையில் அரசியல் செய்து பிழைச்சு வாழ விரும்ப இவர்களால் இன்றைக்கு விளைந்த நன்மைகள் என்னென்று கேளுங்கோ. வாய்க்கு வாய் வழிக்கு வழி செக்கனுக்கு செக்கன் தேசியம் சுய நிர்ணயம் என்று காய்ச்சி கொண்டிருக்கிற வரை இவன் மக்களுக்கு இந்த கொள்கை அடையிறதுக்கான திட்டம் இல்லை, இல்லை மக்கள் அபிவிருத்திக்கான திட்டம் என்ன. இவன் மக்கள் விரோதின்னா மக்களை உதயே சொல்லிக்கொண்டே காலத்தை கடத்தி இந்த சனத்தை கொண்டே படுகுள்ளே தோண்டி புதைச்சி போட்டு போக போயிடும். கிளிநொச்சியில் இத்தனை சனத்துக்கு கிட்னி பிரச்சனை, கிளிநொச்சி ஜனத்துக்கு மந்தங்களுக்கு தேவைதானே இந்த தண்ணி நீர் பிரச்சனை. இதை விட்டுட்டு ஒரு குறிப்பிட்ட ஆக்களை வச்சுக்கொண்டு ரோட்டை மறிப்போம், அதை மறிப்போம், இதை மறிப்போம், ஒரு நீண்ட கால திட்டம் இல்லாமல் என்ன விவசாயிகள் கொஞ்சம் நிலப்பிரபுத்துவம் கொஞ்சம் கொண்ட விவசாயிகள் முக்கியமாக, கூலி தொழிலாளர் கிளிநொச்சியில் இருக்கிற ஏனைய மக்கள் முக்கியமாக. கிளிநொச்சிக்கு தேவையான தண்ணியை வழங்குவதற்கான வேலை திட்டம் இதில் இருக்குது. அங்கே உள்ள ஏழை மக்களுக்கும் தண்ணி தேவை. அதை விளங்காமல் இவர் மறைச்சு இப்படியான ஒரு அரசியலை செய்கிற தயவு செய்து இந்த கேடுகட்ட சிந்தனைகளை நிப்பாட்டி இந்த மக்களுக்கான சரியான விஷயத்தை செய்கிறதுக்கு விடுங்கோ. மக்கள் இதை சிந்திக்கிற காலம் பெறும். நன்றி.
மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களுடன் இணையும் வரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் பிரியதர்ஷினி. நன்றி, வணக்கம்.